ஏய் ஆக்கங்கட்டா கூவ, இந்த பதிவு யாருக்குன்னா இந்த paper id 248 முட்டா பயலுக்கு. ஏ லூசு முட்டா பயலே, உனக்கெல்லாம் மண்டையில் ஏதாவது இது இருக்கா இல்லையா? அது என்ன உன ஸ்டேட்டஸில் வச்சுருக்க? யாரையும் நம்பக்கூடாது, எல்லாரும் மோசம் பண்ணுதாங்க, யாரையும் நம்பாதீங்க, யாரும் எனக்கு உதவலை அப்படின்னு ஏன் வைக்க? நல்லா கேட்பேன். உனக்கு அறிவு இல்லையா? அறிவு உனக்கு திறமை இல்லையா? உழைக்கிறதுக்கு கையாள் இல்லையா? அவன் ஆண்டவன் கொடுக்கலையா? உனக்கு மூளையை கொடுக்கலையா? அடுத்தவனை போய் நம்பிக்கிட்டு இருக்க. இங்கே அவன் அவன் பணத்தை நம்பி ஓடிக்கிட்டு இருக்கான். பொண்டாட்டி பிள்ளையில வேண்டாம், பணம் மட்டும் தான் முக்கியம்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ரோட்டில் விட்டுட்டு ஓடி போயிருந்தானே. நல்ல ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் பணம் இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட உதவுவாங்க. நீ வந்து எப்பவும் நல்லது பண்ணுற மாதிரி எல்லாரும் பண்ணணும்னு நினைக்காத. நீ ஒரு தனி ரகம். நீ எல்லோரும் நான் வாழ வச்சு தான் பார்த்துருக்க, வாழ வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க. ஏன் தெரியுமா? உங்களுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம். நீ நான் வந்து பூமிக்குள்ளே நீ இப்படி போயிடுவேன், நான் இருக்க மாட்டேன், நான் போகிறேன்னா போனால் உனக்கு தான் லாஸு, அவங்களுக்கு லாஸு கிடையாது. ஏன்னா நீ இல்லாட்டா இன்னொருத்தன், அவங்க 1000த்தில் நீ ஒருத்தன் தான். அந்த 999 பேருக்கிட்டையும் பணம் இல்லைனாலும் அவங்களும் அவங்க தூர போட்டு போயிட்டு அடுத்து யாருக்கிட்ட பணம் இருக்கோ அவங்கக்கிட்ட தான் அவங்க போவாங்க. நீ அவங்கக்கிட்டலாம் உதவி கேட்டு போகணும்னு வச்சுக்க, உனக்கு தான் ஏன் அசிங்கம். இன்னும் பழைய 248 இல்லாமல் பெசாட்டி 18 48 வாங்கி அடிச்சுட்டு பெசாட்டி ரெஸ்ட் எடுத்து தூங்கு. இப்போ தான் மனசு உனக்கு ஆறும். அதை விட்டுட்டு அவன் ஹெல்ப் பண்ணலை, இவன் ஹெல்ப் பண்ணலை, அப்படி இப்படின்னுட்டு பேசாத. எவனும் வரமாட்டான். ஏன் அவன் சுயநலவாதியாக செயல்படுதான் ஐயா. நீ வேற சும்மா போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க. சொந்தக்காரங்களே உங்ககிட்ட பணம் இல்லைன்னா உன்னை மதிக்க மாட்டாங்க, தூக்கி தூர போட்டுருவாங்க. சொந்தக்காரங்கிட்ட நீ போய் 10 ரூபா கேளேன், ஐயையோ என்கிட்ட ரூபா இல்லையே, நான் இப்போ தானே கொடுத்தேம்மா. ஒரு ரூபா நெத்தியில் வைக்க கூட அவனும் கொடுக்க மாட்டான். சரியா? அவன் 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 குடும்பத்தை தான் பார்த்து வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தேவையில்லாமல் இந்த புலம்பிக்கிட்டு லூசு இது மாதிரி அலையாமல் பழைய 248 இல்லாமல் புது 248 சொந்த காலில் முயற்சி பண்ணி நின்று சாதிச்சு காமி. எவன் உனக்கு ஹெல்ப் பண்ணலையா அவனை தூக்கி தூர போட்டு பிளாக் அடிச்சுட்டு போய்கிட்டே இரு. அவன் நீ இப்படி ஸ்டேட்டஸ் வச்சா அவன் ஸ்டேட்டஸ் கூட அவனை பார்க்க மாட்டான், அவனுக்கு நேரம் இருக்காது. புலம்பிக்கிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணலை, எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணலை கிட்ட லூஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காத. அடே கட்ட முட்டா மூதேவி, போ. அடுத்த கட்ட நடவடிக்கை அதை பாரு போ.